அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல வெற்றி தரும் நட்சத்திர சூட்சமங்கள் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். பொதுவா வந்து நீங்க ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்காக கிளம்புறீங்கன்னா அந்த காரியம் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா அந்த நாளோட நட்சத்திரம் என்னன்னு பார்க்கணும். அந்த நட்சத்திரத்தோட உணவை தானம் பண்ணிட்டு போகும்போது உங்களுக்கு நிச்சயமா அந்த காரியம் வந்து வெற்றி அடையும். அது குறிப்பிட்ட நபர்களுக்கு ஒரு 5 பேருக்கோ 10 பேருக்கோ நீங்க ஒரு பார்சல் மாதிரி வாங்கி தானம் பண்ணலாம். தானம் செய்யும் போது வாட்டர் பாட்டிலோட தானம் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் உத்திர நட்சத்திரம்னா புளி சாதம்னு அர்த்தம், புளியோதரைன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுடைய நடப்புல ஒரு காரியம் பண்ண போறீங்க, அன்னைக்கு உத்திர நட்சத்திரமா இருந்தா புளி சாதம் தானம் பண்ணிட்டு போங்க. இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உணவுகளை தெரிஞ்சு வச்சிருந்தாதான் அன்னன்னைக்கு நீங்க காரியம் பண்ணும்போது அந்த நட்சத்திர உணவை தானம் பண்ண முடியும். ஸோ இதை பத்தி வகுப்புல டீட்டெயிலாக சொல்லிக் கொடுக்க போறேன். வரக்கூடிய திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த வகுப்பு நடைபெற போகுது. ஸோ இந்த வகுப்பு வந்து ஒரு மாசம் நடக்க போகுது. தினமும் மாலை 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் நடைபெறும். இதுல கலந்துக்கிற எல்லாருக்குமே வந்து 2000 பேஜ் அடங்கிய நட்சத்திர PDF கொடுக்க போறேன், 1000 கோல்டன் டிப்ஸ் கொடுக்க போறேன். விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. பழைய மாணவர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டண சலுகை உண்டு. முதல்ல வர 100 நபர்களுக்கு மட்டுமே அனுமதி. இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.